உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் number 1 choice.
Welcome to imperfect show finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 320 புள்ளிகள் சரிஞ்சு 23,024 முடிவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 1235 புள்ளிகள் சரிஞ்சு 75,838 முடிஞ்சிருக்கு. ட்ரம்ப்போட பதவியேற்பு இந்திய பங்குச்சந்தையில மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
ட்ரம்ப் பதவி ஏத்திருக்காரு. இங்க நிஃப்டி சென்செக்ஸ் கீழே விழுந்திருக்கு. அதுக்கு இதுக்கு சம்மந்தப்படுத்திக்கலாமா இல்ல இயல்பானதானா அது?
இல்லை, இது இயல்பானது தான். அதாவது தொடர்ந்து 2-3 நாட்கள் ஏறுனுச்சு பார்த்துருப்பீங்க போன வாரம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு கரெக்ஷன் இருக்குதை நம்ம பார்க்குறோம். நம்ம இறங்குனதுக்கு அப்புறம் ஒரு காரணத்தை தேடும் சந்தை, அதுக்கு ஒரு காரணமாக இன்னைக்கு ட்ரம்ப் அமைஞ்சிருக்காரு. இல்லைனாலும் சந்தை நம்ம தொடர்ந்து சில மாதங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது இறங்கு முகத்துல தான் இருக்கு. அது ஏறினாதான் ஏன் ஏறுதுங்கிற இப்ப கேள்வி வருமே தவிர இறங்குறதுக்கு எந்த விதமான கேள்வியும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மீன் ரிவர்சல்னு சொல்லுவோம் அல்லது ரிவர்சல் டு மீன் சொல்லி ஒரு நியாயமான விலையை நோக்கி சந்தை சென்று கொண்டு இருக்கிறது தான் பார்க்கப்படுகிறது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்செக்ஸ்ல வந்து 1200 புள்ளிகளுக்கு மேல இறங்கி இருக்குது. ரெண்டே ரெண்டு ஷேர், அல்ட்ராடெக் சிமெண்ட்டும் HCL tech மட்டும் தான் சின்ன ஏற்றம் சென்செக்ஸ்ல. கிட்டத்தட்ட பாக்கி 28 பங்குகளுமே இன்னைக்கு விலை இறக்கத்துல தான் இருந்த. நேற்று கூட உங்கள்கிட்ட நான் சொன்னேன், ஒரு 5 பங்குகள் ஒரு மாற்றத்தை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா எதெல்லாம் ஏறுனுச்சோ, வங்கித்துறை பங்குகள் ஏறுனுச்சு, இப்ப திரும்ப அதுதான் இறங்கி இருக்கு. ICICI வங்கி, HDFC வங்கி, ஆக்சிஸ் வங்கி, அதே மாதிரி பாரத ஸ்டேட் வங்கி, இதெல்லாம் தான் வந்து இன்னைக்கு இறங்கி இருக்குது. இது தவிர Bajaj Finance, TCS, Infosys, ID கம்பெனிஸ்ல ரிலையன்ஸ் இறங்கி இருக்கு. ஸோ இதுதான் மெயினா இந்த ஒரு 7-8 கம்பெனி இறங்கி இருக்குது. பட் அதையும் தாண்டி இன்னைக்கு பிராடர் மார்க்கெட்டுமே இன்னைக்கு வந்து டவுன்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா 1187 பங்குகள் தான் அட்வான்ஸ், 2788 பங்குகள் டிக்ளைன்ல இருக்கு பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும். என்எஸ்சியில 715 மட்டும் தான் அட்வான்ஸ், 2095 கிட்டத்தட்ட 1க்கு 3 விலை அதிகரித்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக 3 பங்கினுடைய விலை குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடிகிறது. நிப்டி இண்டெக்ஸ்லையும் 9 பங்கு தான் விலை ஏறி இருக்கு, 41 இறங்கி இருக்கு. So it's very clear indication we are back to normal, back to downward trend அப்படிங்கிறது கிளியரா இருக்கு.
நம்ம அதே பிராடர் மார்க்கெட்ல அப்பர் சர்க்கியூட் 91, லோயர் சர்க்கியூட் 90 என்எஸ்சியில் சரிசமமா நிக்குதுங்களே சார் ரெண்டுமே.
ஆமா, அது ரெண்டும் இருக்கு. 52 வீக் லோ பாத்தீங்கன்னா ஹை வந்து 26, பட் லோ வந்து 58 அங்க இருக்கிறத பார்க்க முடிகிறது. என்எஸ்சிலையுமே பாத்தீங்கன்னா வந்து 52 வீக் ஹை 103, லோ 67 நாளும் அது வந்து ரொம்ப இல்லிக்விடான ஸ்டாக் தான் பிஎஸ்சியில் ஜென்ரலா இருக்கும். அதனால அதை நம்ம ரொம்ப கணக்கில் எடுத்துக்க வேண்டியதில்லை.
நீங்க சொன்னீங்க சார் 23,500க்கு கீழே வந்து சில நாட்கள் இருந்தாலே பேரிஷ் மார்க்கெட் தான் அப்படின்னு. இப்போ ரொம்ப நாட்களா அப்படிதான் இருக்கு.
ஆமா,
இப்போ நம்ம பேரிஷ் மார்க்கெட்டுக்குள்ள தான் இருக்கோமா?
என்னுடைய இது ஒரு தொடக்கம் தான் நான் நினைக்கிறேன். ஒரு மேஜர் ஈவெண்ட் வந்து 2 ஈவெண்ட், ஒன்று வந்து ட்ரம்ப்னுடைய பதவி ஏற்புங்கிறது. பட் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம பட்ஜெட் இன்னும் ஒரு 10 நாள்ல இருக்கு. அதனால என்னால இப்போதைக்கு அதை உறுதியாக சொல்ல முடியல. பட்ஜெட்ல ஏதாவது ஒரு மேஜர் அனௌன்ஸ்மெண்ட்ஸ்லாம் இருந்தா இந்த ட்ரெண்ட் அப்படியே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதர்வைஸ் ஒரு நார்மல் சுச்சுவேஷன்ல it's a clear indication bull market is clearly over and it's a beginning of a temporarily, at least for short term, ஒரு பேர் மார்க்கெட்டுக்கான ஒரு தொடக்கம் தான் நான் நினைக்கிறேன். அது பேர் மார்க்கெட்னு சொல்றதை விட வந்து ஒரு sideways and downward trend for some times அப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
குறிப்பா ட்ரெண்டை பத்தி சொல்லிட்டு இருந்தப்ப ட்ரெண்ட் அது 6% நீங்க கம்மியாயிருக்கு. ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா சார்?
குறிப்பிட்டு சொல்லும்படியான காரணங்கள் எதுவும் இல்லை. பட் எல்லாமே வந்து ஏறினது எதெல்லாம் அதிகமாக அதிகரித்ததோ அதெல்லாமே இறங்கி இருக்கிறது இன்னைக்கு நான் பார்க்குறேன்.
ட்ரம்ப் பதவி ஏத்துக்கிறது இந்தியாவுக்கு சாதகமா அல்லது பாதகமா? ஏன்னா டாரிஃப்லாம் போடுவேன்னு திருப்பி பயமுறுத்தி இருக்காரு.
இது வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பிளாக் அண்ட் ஒயிட்ல சொல்லக்கூடிய ஒரு பதில் கிடையாதுனால யாராலையும் சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, ஒன்று அவருடைய நேச்சர், அவருடைய பிஹேவியர் எப்படி இருக்கும். 2017 அப்போ சொன்னதை இப்போ மாத்தி மாத்தி சொல்றாரு. அவர் கிரிப்டோக்கு எகென்ஸ்டா இருந்தாரு, இப்போ கிரிப்டோக்கு ஆதரவா இருக்காரு. அப்புறம் பல விஷயங்கள் இந்த மாதிரி அவர் சொன்னதை செய்யாம இருந்திருக்காரு, அப்புறம் சொல்லாம செஞ்சிருக்காரு பல விஷயங்கள். So very difficult. இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருக்கிறது, இப்போ வந்து ஒரு பக்கம் சைனாவுக்கு எதிராக அவர் பேசினாலும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு எதிராக அவர் ஒட்டுமொத்தமாகவும் அவர் பேசியிருக்காரு. பாத்தீங்கன்னா, நான் அது விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, நான் ரொம்ப சீரியஸா சொல்றேன். I mean it. 100% tariff வந்து உங்க மேல நான் போடுவேன், டி டாலரைசேஷன் பண்ணா, டாலருக்கு எதிராக நீங்கள் வந்து ஒரு கரன்சியை உருவாக்குற முயற்சியில் இறங்குனா நான் உங்க எல்லா ப்ராடக்ட்டுக்கும் 100% போடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அது வந்து நடைமுறையில் சாத்தியமான்னு பார்க்கணும். அப்படி போட்டாருன்னா ஏன்னா அவர் பெரும் உற்பத்தி வந்து இந்த நாடுகளை நம்பித்தான் அவருடைய இறக்குமதி இருக்குங்கிறப்போ அப்ப அதுல வந்து அவருடைய விலைவாசி அதிகரிக்கும், இன்ஃபிளேஷன் அதிகரிக்கும். அதையும் மீறி அவங்க இறக்குமதி பண்ணா அதுக்கு ஆல்டர்னேட் என்ன பண்ண போறாரு, வேற எந்த நாட்டில் பண்ண போறாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அவருடைய இந்த உற்பத்தி அந்த நாட்டுக்கு தேவையானதெல்லாம். ரெண்டாவது, இந்தியா வந்து டி டாலரைசேஷன் இல்லாம ருப்பியை ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய ரூபாய் கரன்சி வந்து பல இடங்கள்ல அக்செப்ட் ஆகணும், அதுக்கு நான் ஒர்க் பண்றேன்னு சொன்னா கூட I think ட்ரம்ப்போடைய ஒரு தாக்குதல் அதிகமா இருக்காது. ஒரு குழுவாக சேர்ந்து டி டாலரைசேஷன் பண்ணும் பொழுதுதான் அவர் அதுல இரிட்டேட் ஆகி ரொம்ப சொல்றதா தெரியுது. ஸோ நாடுகளை இதை ஒரு கவுண்டர் மெஷர் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு வந்து ட்ரம்ப் பதவி ஏற்ற பிறகு இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் விட்ட பிறகு, ஏன்னா அவர் வந்து நான் மெக்சிகோ, கல்ஃப் ஆஃப் மெக்சிகோவை கல்ஃப் ஆஃப் America ங்கிறாரு, கனடாவை வந்து இந்திய America வுடைய 51வது ஸ்டேட்டா சேர்க்கிறதுக்காக சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கருத்து சொல்லியிருக்காரு.
ஆமா, பனாமாவையும் நான் America க்குள்ள கொண்டு வருவேன்றாரு. சைனோட ஆதிக்கம் மறைமுகமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
பனாமா கால்வாயை வந்து நாங்க பனாமா நாட்டுக்கு தான் கொடுத்தோம், சைனா இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கு, நாங்க அதை எங்க கண்ட்ரோல கொண்டு வந்துருவோங்கிறாரு. ஸோ இதுக்கெல்லாம் பிறகு பாத்தீங்கன்னா புட்டின் இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து சீனாவோடு எங்களோட நல்லுறவை மேலும் புதுப்பித்து அதை மேலும் வளர்த்து ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்குவோம்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு அடுத்த ஓரிரு வாரங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு வாரம் பொலிட்டிக்கலா, அண்ட் அதனுடைய தாக்கம் பொருளாதாரத்தில் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் Bharti Airtel பஜாஜ் டைஅப் வந்து நடந்திருக்கு. எதனால சார் இந்த டைஅப் வந்து நடந்திருக்கு? இதனால சந்தையில எந்த மாதிரி மாற்றங்கள் வந்து ஏற்படும்?
பொதுவாக ரெண்டு டிஃப்ரெண்ட் பிசினஸ்ல இருக்கவங்க, பட் ரெண்டு கோர் ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்கும் பொழுது அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்க மாதிரி சில டைப்ஸ் பண்ணிக்குவாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா Bharti Airtel ல கோடிக்கணக்கான, கிட்டத்தட்ட 37 கோடி நினைக்கிறேன், அல்லது 38 கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த அந்த டேட்டா பேஸ் அவங்கள்ட்ட இருக்கு. அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு புஷ் டேட்டா இது பண்ணலாம்னா அதை அனுப்ப முடியும், ஒரு மெசேஜ் அனுப்பலாம். அதே மாதிரி இவங்க பஜாஜுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஃபீல்டு ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூஷன் பிரான்ச்சஸ் இருக்கு, நிறைய லோன் ப்ராடக்ட்ஸ் இருக்கு அவங்கள்ட்ட. ஸோ அதை விற்கணும், அவங்களுக்கான தேவை அது. ஸோ ஏர்டெல் thanks app மூலமாக இதை வந்து அவங்க செய்ய போறதா சொல்றாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் it's win win situation for both அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய கடன், அது சம்பந்தமான ப்ராடக்ட், லோன் சம்பந்தமான இதெல்லாம் இது மூலமா விற்க போறதா சொல்றாங்க. என்ன ஒன்னே ஒன்று இந்த அடிக்கடி ஸ்பேம் அந்த இதெல்லாம் வருது இல்லையா கால்ஸ், நமக்கு ஏர்டெல்லே சொல்றாங்க. ஒருவேளை பஜாஜ்லேருந்து வந்து அதை சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த மெசேஜ் வராதுன்னு நினைக்கிறேன் நான்.
இது
இது ரெண்டு பேருக்குமே பெனிஃபிட்டான ஒரு மேட்டர் தான்.
ஓகே ஓகே அதனால பங்குச்சந்தையில ஏதாவது இருக்குமா சார்?
லாங் டேர்ம்ல இது எப்படி செயல்படுதுங்கிறத பார்க்கணும். நிச்சயமா ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் they will supplement and complement each other. அந்த அடிப்படையில் இது போல மேலும் சில இதெல்லாம் நடக்கலாம். வேற ஜியோவோட ஜியோ ஃபைனான்ஸ் இருக்க மாதிரி வேற யாராவது இது மாதிரி பண்ணும் பொழுது இந்த நிறுவனங்களுக்கு ஒரு வளர்ச்சிங்கிறது இருக்குதான் செய்யும். அது எவ்வளவு வந்து கன்வெர்ட் ஆகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். But certainly it is a positive இது for the stock, for the company.
அதே மாதிரி Madhabi Puri Buch செபியோடைய தலைவர் ஏதோ புது பிளாட்ஃபார்ம் நான் உருவாக்க போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன சார் அது ஐபிஓ புது பிளாட்ஃபார்ம்?
அதாவது இப்போ நீங்க ஐபிஓ அலர்ட் ஆகி நம்ம அதை பங்குச்சந்தையில் பட்டியலிட நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு பங்குச்சந்தையில் அது பட்டியலிடப்பட்டு நம்ம விற்கணும்னா ஒரு 2-3 நாட்கள் ஆகிறது, 4 நாட்கள் கூட ஆகுது. அது அந்த டயத்துக்குள்ள கிரே மார்க்கெட் பிரீமியம்னு சொல்லி அந்த பங்கினுடைய விலையை அதீதமாக ஏற்றுவது இறக்குவது ஒரு இன்ஃபார்மல் ஒரு வாட்ஸ்அப் பிளாட்ஃபார்ம் மூலமாகலாம் பண்றதெல்லாம் நடக்கிறதா நிறைய குற்றச்சாட்டுகள் சமீப காலமாக வருகிறது. நிறைய சாதாரண சாமானிய முதலீட்டாளர் உங்களுக்கு தெரியும், நம்ம கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா ஜிஎம்பி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் கேட்கறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய முதலீட்டாளர்கள், ஒரு ஸ்பெகுலேட்டர்ஸ், ரிஸ்க் எடுக்கிறவங்க பண்ண வேண்டியது. சாமானிய முதலீட்டாளர்கள் அளவுக்கு இந்த ஜிஎம்பி அல்லது கிரே மார்க்கெட் பிரீமியம்ங்கிறது போனதுனால இதை தடுப்பதற்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பங்குச்சந்தையில சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பட்டியலிடுவதற்கு ஒரு 3-4 நாட்கள் ஆகும்னா ஷேர் அலாட் ஆனதுல இருந்து அந்த 3-4 நாட்களுக்குள்ள ஒரு ட்ரேட் பண்றதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் நாங்க வந்து பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இதெல்லாம் எவ்வளவு தூரம் நடைமுறையில் சாத்தியம்? ரெண்டாவது, செக்யூரிட்டிஸ் கான்ட்ராக்ட் ரெகுலேஷன் ஆக்ட் படி இது வந்து எவ்வளவு தூரம் பர்மிட்டட் அவருக்கு தெரியாம சொல்ல மாட்டாங்க. பட் அது எப்படி அது சாத்தியம்ங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரிந்த வரைக்கும் இதெல்லாம் இது மேற்கொண்டு ரொம்ப பிரச்சனைக்கு வழிவகுக்க கூடாது. ஏன்னா இதுல வந்து ஏதாவது தவறு நிகழ்ந்தால் அதுக்கு யார் பொறுப்பு, அது செட்டில்மெண்ட் எப்படி நடக்கும், எல்லாமே அவங்க யோசிச்சு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஏன் சார் இந்த அவசர சூழல்ல இது ஒரு 4 நாள் கூட பொறுத்திருக்க மாட்டாங்களா எல்லாருமே? அப்ப எல்லாம் எப்படி நடந்துட்டு இருந்தது?
அதுதான் ரொம்ப ஆச்சரியம். இல்ல, அதுதான் ஆச்சரியமா இருக்கு எனக்கு. என்னன்னா 90கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஐபிஓ வந்து அதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறதே ஒரு வாரம் 2 வாரம் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அது அலாட்மெண்ட் வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும், அப்புறம் லிஸ்ட் ஆகிறதுக்கு சில நாட்கள் ஆகும், சில நாட்கள் சில வாரங்கள், சில மாதங்கள், 2-3 மாசம் ஆகும் அந்த பங்குச்சந்தையில பட்டியலிடப்படுவதற்கு அல்ல ஐபிஓ ஆரம்பிச்சதுல இருந்து. அதெல்லாம் பொறுத்துதான் வந்து, ஏன்னா நீண்ட கால முதலீட்டாளர்களாக இருந்தாங்க. இன்னைக்கு வந்து முதலீட்டாளர்கள் ஐபிஓல அப்ளை பண்ணணும், நேற்று அப்ளை பண்ணி நாளை மறுநாள் லிஸ்ட் ஆன உடனே வித்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறதுனால இந்த 3 நாட்கள் கூட இது வந்து does not reflect well on the entire ecosystem. நான் முதலீட்டாளர்களை மட்டும் பிளேம் பண்ண மாட்டேன். என்டையர் ஈகோ சிஸ்டமே வந்து இந்த மாதிரியான ஒரு செட்டப்ல இருக்கிறது வந்து இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்கு நல்லதில்லை. ஏன்னா இந்த மூலதனம் திரட்டப்படுவதுங்கிறது வந்து ஒரு தொழில் நடத்துவதற்காக, விரிவாக்க பணிகளுக்காக, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தானே தவிர பெரும்பாலும் ஆஃபர் ஃபார் சேல் தவிர மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா not for speculative purpose. So ஸ்பெகுலேஷனுக்கு தான் டெரிவேட்டிவ்ஸ் இருக்கு, F&O இருக்கு. அதனால இது வந்து ஒரு சரியான போக்கு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆனா அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து இப்ப ஐபிஓனா நாங்க தட்டி பாத்துறோம் ஃபுல் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு.
ஆமாம்,
அப்புறம் அந்த தகவல் கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருந்திருக்கும்ல சார்?
எங்களுக்கு ஷேர் அலாட் ஆச்சா இல்லையான்னு தெரியறதுக்கே பல நாட்கள். பணத்தை முதல்ல கட்டிடுவோம். இப்போ மாதிரி அஸ்பா மெத்தட் கிடையாது, பேங்க்ல பிளாக் பண்றது கிடையாது. இப்போ வந்து உங்க கணக்குல தான் பணம் இருக்கும், அலாட் ஆனா தான் எடுத்துக்கிறாங்க. அப்பெல்லாம் எப்படின்னா பணத்தை முதல்ல எடுத்துக்கிட்டுருவாங்க, அதை ரொட்டேஷன் விடுவாங்க இந்த கம்பெனி 2-3 மாசங்களுக்கு. பல 100 மடங்கெல்லாம் இப்போ சப்ஸ்கிரைப் ஆகிற மாதிரி வந்துச்சுன்னா எத்தனை 100 கோடிகள் எத்தனை ஆயிரம் கோடிகள் அவங்க புழக்கத்துல அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
<laughs>
அதுக்கப்புறம் அலாட்மெண்ட் வந்து பேப்பர் நியூஸ் பேப்பர் மூலமாக பப்ளிஷ் பண்ணும் பொழுதுதான் எங்களுக்கு தெரிய வரும். அதுக்கே ஒரு மாசம் 1.5 மாசம் ஆயிடும். அதற்கப்புறம் தான் வந்து அது பங்குச்சந்தையில பட்டியலிடப்படும். அதுக்கு ஒரு 2-3 வாரங்கள் ஆகும். அதனால அவ்வளோ ஒரு பொறுமை இருந்தது. அப்ப அதுக்கு அவசரப்பட்டதும் இல்லை யாருமே.
இன்னொரு செய்தி நீங்க அனுப்பிச்சிருந்தீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சாதாரண ஒரு ஊழியர் வந்து CEO அளவுக்கு சம்பளம் வாங்கணும், அந்த ஏர்னிங் வரணும்னா 500 வருஷம் ஆகும்லாம் போட்டிருந்தீங்க.
அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதாவது நிஃப்டி 200 அதுல NSE அதுல இருக்கக்கூடிய டாப் 200 நிறுவனங்கள்ல ஒரு 110 நிறுவனங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ்ஸோட பே ஸ்ட்ரக்சரை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு தனியார் நிறுவனம் வந்து அவங்க வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க, ஒரு ஆய்வு. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடைநிலை, அந்த நிறுவனத்தினுடைய கடைநிலை ஊழியர் அவங்க, அது மாதிரி அதுல இருந்து மீடியன் அது ஊழியர் அப்படின்னா நடுவில் இடைநிலையில இருப்பவங்க இப்படின்னு இவங்களுக்குலாம் எவ்வளவு நாளாகும்னு போட்டிருக்காங்க. டாப் எக்ஸிக்யூட்டிவ்ஸோட சேலரியை ரீச் பண்ணணும்னா கிட்டத்தட்ட அந்த சேலரி அளவுக்கு போகணும். இவங்களுக்கு வருஷம் வருஷம் ஒரு இன்க்ரிமெண்ட் போனஸ் இதெல்லாம் கிடைக்குது இல்லையா, இது எலிவேஷன்லாம். அவங்க அந்த டாப் எக்ஸிக்யூட்டிவோட சேலரியை ரீச் பண்ணணும்னா அடுத்த 500 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளே பார்த்தோம், ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒரு CEO 90 மணி நேரம் வேலை பார்க்கணும்னு சொல்லி பேசியிருந்தார். அவருடைய சம்பளம் 50 கோடி. ஒரு கடைநிலை ஊழியருடைய சம்பளம் சில ஆயிரங்கள். அவர் அதிலிருந்து அந்த 50 கோடியை எட்டணும்னா அவருக்கு நீங்க ஆண்டுக்கு பார்த்தா கூட ஒரு சில லட்சங்கள். அது அவர் 50 கோடி எட்டணும்னா அவருக்கு இருக்க ரெகுலர் ப்ரொமோஷன்ல எத்தனை வருஷம் ஆகும்? 500 வருஷம் ஆகுமான்னு தெரியாது. பட் நிச்சயமா பல ஆண்டுகள் ஆனா கூட அந்த லெவல்ல பாதியோ இல்லை காலோ கூட அச்சீவ் பண்ண முடியாது அவரால். ஸோ அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை வச்சுக்கிட்டு நீ 90 மணி நேரம் வேலை பாருன்னு சொல்லி இடைநிலை ஊழியர்கள் கடைநிலை ஊழியர்களை பத்தி பேசுறதுங்கிறது எவ்வளவு தூரம் சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல.
என்ன சார், அவங்க ஏசி ரூம்ல வேற உட்காந்துப்பாங்க, தவறா நான் சொல்லல. இதோட அந்த கம்பெனியில மோஸ்ட்லி எல்லாம் வெளியில ஃபீல்டு ஒர்க் தான் பண்ணுவாங்க, மழையில வெயில்ல புயல்ல. இன்னொன்னு என்னன்னா, Dollar எப்படி சார் இருக்கு ட்ரம்ப் பதவி ஏற்ற உடனே?
Dollar ஒன்றும் பெரிய சேஞ்சஸ் இல்லை, சின்ன வீக்னஸ்ன்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 110 வரைக்கும் இருந்துச்சு போன வாரம், அப்புறம் 109 நேற்று, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 108.7 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ சின்ன வீக்னஸ் இருக்கு. அது என்னன்னு தெரியல. Dollar மட்டும் இல்லை, கிரிப்டோவுமே பார்த்தீங்கன்னா வந்து அந்த செய்திக்கு முன்னால அவர் பதவி ஏற்பதற்கு முன்னால பெரிய ஆட்டம் போட்டது, அது 110 வரைக்கும் போணுச்சு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப நேற்று லேட் ஈவினிங்கும் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா 103, அதாவது 1,03,000 டாலருக்கு வந்துருச்சு. ஸோ பெரிய ஏற்றம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இறக்கத்தில் இருக்கு, Dollar ஆ இருக்கட்டும் கிரிப்டோ கரன்சியா இருக்கட்டும். அது மட்டுமல்ல, கச்சா எண்ணெய் கூட $75 கிட்ட வந்துருச்சு. தங்கத்தினுடைய விலையில பெரிய மாற்றம் இல்லை, வெள்ளியினுடைய விலையுமே பெரிய மாற்றம் இல்லை. ஸோ அட்டென்ஷன் வந்து இப்போ கம்ப்ளீட்டா வந்து ஷிஃப்டா இருக்குது வந்து யூஎஸ் மார்க்கெட். நேற்று மார்டின் லூதர் கிங் அவருடைய நேற்று வந்து அமெரிக்க பங்குச்சந்தை விடுமுறை கிடையாது. ஒரு முக்கியமான நாள்ல நம்ம வந்து பட்ஜெட் அன்னைக்கு கூட பங்குச்சந்தையை வைக்கிறோம். அங்கு வந்து நேற்று ஒரு புதிய கொள்கைகள் பல இது அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய அதிபர் பதவி இருக்கிறாரு. ஆனால் அங்கு வந்து பங்குச்சந்தை நேற்று விடுமுறை. அதனால இன்னைக்கு வந்து இதனுடைய தாக்கம் முழுவதும் பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தையில் இருக்குங்கிறதுனால ஆல் ஐஸ் ஆர் ஆன், எல்லாமே ஃபோக்கஸிங் ஆன் அமெரிக்க பங்குச்சந்தை. இன்று மாலை நம்ம நேரப்படி 8 மணி இன்று மாலை ஓப்பன் ஆகும். அப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம நாளை நம்முடைய பங்குச்சந்தையுடைய போக்கு நமக்கு தெரிய வரும்.
ஓகே, சிறப்புங்க சார். நிறையா தகவலை ரொம்ப சுவாரஸ்யமா வந்து இன்னைக்கு சொல்லியிருந்தீங்க. Thank you sir. நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம் சார், அமெரிக்கா பங்குச்சந்தை இந்தியா பங்குச்சந்தை எதிரொலிச்சுதா இல்லையா அப்படின்னு. நன்றி sir. Thank you so much sir. Thank you sir.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.